நம்ம குப்பாய் அம்மாவை பார்க்க வந்துட்டோம். ரொம்ப நாள் ஆச்சு, கிட்டத்தட்ட 2 மாதம் ஆயிடுச்சு. லாஸ்ட் மந்த் வீடியோ எடுக்க முடியலை.
இந்த கண்ணு நல்லா இருக்குது சாமி. உங்களோட உதவி தான். இல்லைன்னா என்னால் ஒன்றும் முடியாது. நான் அந்த அளவுக்கு எனக்கு உபத்திரியம். நைட்டு பகல தூங்க முடியறதில்ல.
தூங்க முடியல.
எரிச்சலாக எரியுது. மழையில கண்ணு அங்கெல்லாம் மழையா இந்த வெயிலா எப்படி நல்லா இருக்குங்களா? உங்களோட உதவி இல்லைன்னா நான் ஒன்றும் தப்பிக்க முடியாது. உங்களுடைய உதவித்தான் நான் எதிர்பார்த்துட்டே இருந்தேன். என் மகன் அனுப்பு அனுப்பு.
ஒன்றுமே இல்லை. உங்க அந்த ஈக்கி இது பண்ணுறது சாப்பாட்டுக்கே கஷ்டம். ஒரு ஈக்கி மாதிரி எவ்வளோக்குமா வாங்குறாங்க?
அது என்ன 20 ரூபாய்க்கு எடுப்பாங்க.
20 ரூபாய்க்கு எடுக்கிறாங்க. ஒரு 2 ஈக்கி தான் ஒரு நாளைக்கு இது பண்ண முடியும். முதுகு வலி வேற.
ஆமாம், உட்காந்துருக்க முடியறதில்ல. முதுகு வலிக்குன்னு படுத்துக்கிட்டு.
பலிண்டா சகோதரி பார்த்தீங்கன்னா இந்த மாதம் உதவி 10,000 அப்படியே வந்துட்டு உதவ சொல்லிட்டாங்க. முதுகுல சின்னதாக ஒரு சர்ஜரி மாதிரி பண்ணியிருக்கிறாங்க. பயாப்சி டெஸ்ட் எடுத்திருக்கிறாங்க. நம்ம பார்த்தே கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நான் சிஸ்டர் கிட்ட கேட்டதுமே சிஸ்டர் உடனே, சிஸ்டர் நீங்கள் உடனே ஓகே பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அந்த நல்ல மனசுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப நல்ல மனசுமா உங்களுக்கு.
நல்ல மனசு.
ஏன்னா கேட்டேன், சிஸ்டர் இந்த 10,000 ரூபாயை நான் அப்படியே உதவிட்டுமான்னு கேட்டதுக்கு ஒன்றுமே சொல்லலை, உடனே வந்துட்டு ஓகே.
ம்.
அந்த மனசு யாருக்குமே வராதும்மா.
கடவுள் தான் வராது.
ஏன்னா ஒவ்வொரு மாசமும் 10,000 ரூபாய் கொடுத்து உதவிட்டு இருக்காங்க. சிஸ்டர் நான் இந்த தொகையை நான் அப்படியே வந்துட்டு உதவிட்டுமா அப்படின்னு கேட்டேன்.
ம்.
ஏன்னா ஹாஸ்பிட்டல் போகணும், நிறைய செலவு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுமே உடனே ஓகே சொல்லிட்டாங்கம்மா.
ம். ம். மறுபடியும் பேசுறதில்ல.
ரொம்ப நல்ல. ஏன்னா
எது பண்ணாலும் நல்லது தானே செய்கிறாங்க அப்படின்னு அவங்களும் தெரிஞ்சுக்கிறாங்க.
ஆமாம் ஆமாம், நான் வந்து என்ன சொல்றதுக்கு நம்ம கரெக்டாக சொல்லிடுவோம், இது எதுக்கு பயன்படுத்துகிறோம் சிஸ்டர்.
ஆ. ம்.
கிட்டத்தட்ட ஒரு 1 மந்த் கழிச்சு இப்போ தான் வந்திருக்கிறாங்க. வந்த உடனே வந்துட்டு நம்ம இன்னைக்கு வந்துட்டு நம்ம பார்க்க வந்துட்டோம். பெலிண்டா சிஸ் ரொம்ப ரொம்ப நன்றி. சாப்பிட்டீங்களாம்மா?
ஆ, சாப்பிட்டேன்.
என்ன சாப்பாடு செஞ்சாரப்பா?
சாப்பாடு முருங்கை சாம்பார்.
முருங்கைக்காய் சாம்பாரா? சரி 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 சரி.
முருங்கை சாம்பார் இன்னைக்கு தான் வச்சாரு.
இன்னைக்கு வச்சாங்களா? சரி, நல்லா சமைக்கிறாரு. இப்போ எப்படிம்மா இருக்கு வலி?
காலையில் நேற்றோட பயங்கரம்.
பயங்கரம்.
கண்ணை மூடி தூங்குறது இல்லை. நைட்லேயும் தூங்க முடியல, பகல்லையும் தூங்க முடியாது.
மாத்திரை போட்டாலும் கேட்க மாட்டேங்குது.
கேட்கறது இல்லை. இல்லை எரிச்சலாக எரியுது.
ஆமாம், ஒரு
இந்த கண்ணு ஒரு நாளைக்கு வா, ஒன்று பார்க்கலான்ட்டு சாமி பார்க்குற மாதிரி இருந்தது. ஒன்றும் நினைக்காத நேரம் இல்லை.
நம்ம சொல்கிறோம், என்ன தனிமையாக இருக்கிறாங்க. இப்போ நாங்கள் வந்தால் தான் வந்துட்டு கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கிறதோட சரி.
ஆமாம்.
மற்றபடி பார்த்தீங்கன்னா அம்மாவும் அப்பாவும் மட்டும்தான். அவர் வந்துட்டு அவருக்கு வேலையே கரெக்டாக இருக்கும். துணி துவைக்கிறது, சமையல் பண்ணுறது,
வேலை ஆ அவர் எல்லா வேலையும் செஞ்சு தான் ஆகணும்.
எல்லா வேலைகளுமே.
அப்புறம் நான் ஒன்றும் பண்ண முடியாது.
ஆமாம் ஆமாம், அப்பாவுக்கு வேலையே கரெக்டாக இருக்கும். மற்றபடி நம்ம வந்தால் கொஞ்ச நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவோம்.
ஆ
அதில் இந்த எமோஷ்னல் வெளிப்படுத்துறது தான். மற்றபடி வேறு யாருக்கிட்டேயும் சொல்லவும் முடியாது, எதுவும் அழவும் முடியாது, எதுவும் பண்ண முடியாது.
ஆமாம். பல்ல கடிச்சிட்டு கம்முன்னு இருந்துக்குவாங்க.
அந்த மாத்திரை இப்போ கேட்கல, நம்ம எதுவுமே கேட்கல.
அதான் கேட்கறது. அது அந்த மாத்திரையை சாப்பிட்டோம்னா இளப்பத்தான் எடுக்குது.
ம்
அதனால சாப்பாடு அந்த மாத்திரையை தாங்க, வேறு மாத்திரை தின்னாலும் கேட்க மாட்டேங்குது. இப்போ குறையிறது இல்லை,
வலி குறைய மாட்டேங்குது. நான் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே போயிடுச்சுன்னா அந்த மாத்திரைகளே கேட்காதுன்னு தான் டாக்டர் சொல்கிறாங்க.
கேட்கறது இல்லை.
ஏன்னா நம்மளை யாருன்னே தெரியாது, நம்மளுக்கு கொடுத்து உதவணுங்கிற அவசியமும் கிடையாது அவங்களுக்கு.
ம் ஆமாம்.
அந்த ஒரு மனசு இருக்கு பார்த்தீங்களா?
நல்ல மனசு. இங்கெல்லாம் ஒரு 10 கொடுத்த காசு கேட்கட்டாவே சண்டைக்கு வர்றாங்க. அப்புறம் அவ்வளோ தூரத்தில் அறிமுகம் இல்லாத அறிமுகம் இல்லாத நம்ம தெரியாத இடத்துல வந்து நம்ம இந்த மாதிரி கொடுன்னு கொடுக்குற உதவி செய்கிறாங்கன்னு கடவுள் தான்.
கண்டிப்பா. ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு தொகை வந்துட்டு இந்த மாசம் மாசம் 10,000 ரூபாய் அனுப்புறதுங்கிறது ரொம்ப பெரிய விஷயம்.
ம்
யாரு அப்படி பண்ணுவாங்கன்னு எனக்கு தெரியல.
ஆ நினைக்காத நாள் இல்லைங்க. நான் டெய்லியுமே நினைப்பேன். நைட்டு நேரம் படுக்கையில் சாமியாட்ட கும்பிட்டு தான் படுப்பேன்.
சரிங்களா சிஸ்டர், உங்களை பார்க்கணுன்னு ஆசைப்படுறாங்க. நிச்சயமா நீங்க ஒரு நாள் வரணும். ஏன்னா உங்களோட உதவி மட்டும்தான் அம்மாவுக்கு கிடைச்சிட்டு இருக்குது.
ம்
நீங்க அம்மாவுக்கு உதவுறேன்னு சொல்லும் போதெல்லாம் ஒரு நாளும் மறுத்ததில்லை. எந்த ஒரு விஷயம் இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கும் சரி, உடனே ஒரு எமர்ஜென்சினா வந்துட்டு உடனே வந்துட்டு உதவிடுறீங்க. நீங்க சந்தோஷமா இருக்கணும்.
நல்லா இருக்கணும்.
அந்த வாய்ப்பு கிடைக்குமா? நிச்சயமா வருவாங்க. வந்தாங்கன்னா கண்டிப்பா கூட்டிட்டு வரேன். Thank you sis. நான் அம்மாவுக்கு அமௌண்ட் கொடுத்துட்டு நான் இப்போ கிளம்புறேன்.
வந்தாங்க, எப்போ வந்தாலும் சரி நீ கண்டிப்பாக கூட்டிகிட்டு வரணும்.
கண்டிப்பா கண்டிப்பாம்மா. சரிங்களா? சரி, நல்லா சாப்பிடுங்க, உடம்பு பார்த்துக்கோங்க.
ம்
தண்ணி நிறைய குடிங்க.
தண்ணி போடும் மண்பானை இல்லை,
மண்பானை இருக்கா? மண்பானை இல்லையாப்பா? எங்க இங்க கடை எங்க எங்க இருக்கும்?
கவர்ந்து தான்.
கவுந்தப்பாடி தான் போகணும்.
ம் கவர்ந்து சைக்கிளில் தான் போகணும்.
அடாடா, சைக்கிளில் தான் போகணும். இங்க சந்தை எங்கேயும் போட மாட்டாங்களா?
சந்தையில வர்றதில்லைங்க. குட்டியோரத்தில் சந்தை ஓடுறாங்க, அங்கேயெல்லாம் வர்றதில்ல.
ஆ ஆ. ஏன்னா இந்த வெயிலுக்கு மண்பானை, ஃப்ரிட்ஜு தண்ணினா சளி பிடிச்சிரும்.
சும்மா நோவு நொடி இல்லாத அண்ணன் பண்ணிட்டு நல்லா இருக்கணும்னு ஒரு ஆயுசுக்கு.
Thank you, thank you so much Belinda sis. அம்மா பார்த்துட்டு போயிடலாம்.
இன்னும்
முதுகில் ஒரு ஆப்ரேஷன் மாதிரி பண்ணியிருக்காங்க.
ஆ
அதுல இருந்து வந்து பயாப்சி டெஸ்ட் எடுத்திருக்கிறாங்க. அந்த டெஸ்ட் வந்து கிட்டத்தட்ட இந்த டெஸ்ட் வந்து 25 டேஸ் ஆகும்னாங்க.
ம் ம்
பயாப்சி டெஸ்ட் வந்து பார்த்தாதான் எந்த ஸ்டேஜ்ல இருக்கு, அடுத்து என்ன பண்ணலாங்கிற மாதிரி நம்மளுக்கு சொல்லுவாங்க. சரிம்மா, கிளம்புறேன், உடம்பு பார்த்துக்கோங்க.
ம்
சரி, உங்களை பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்ட்டு தான் வந்தேன். சரி, செலவுக்கு அமௌண்ட் கொடுத்தா ஏதாவது செலவுக்கு வச்சுப்பீங்க இல்லையா?
ம்.
அதனால தான். Thank you, thank you so much Belinda sister.